ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி நல்லதே நினைப்போம் நல்லதே விதைப்போம் அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக அன்பு குழந்தையே வஜ்ரஹோசம் என்று சொல்லி உன் தாயானவள் என்னை நீ பார்க்க வந்துவிட்டாய் அல்லவா என் தங்கமே என்னை நீ தொடுகின்ற இந்த நேரத்தில் நீ சொல்கின்ற இந்த வார்த்தையானது உன் தாயானவளை உன்னை நோக்கி வரவைக்கும் என் குழந்தையே என் மீது அதிக அன்பு வைத்து எந்த அளவிற்கு நீ இந்த வார்த்தையை உச்சரிக்கின்றாயோ நான் உன் அருகில் வருவேன் சிலர் கடமைக்கு என்று வஜ்ரகோசம் என்று சொல்வார்கள் யார் ஒருவர் உண்மையாகவே மனதிற்குள் வீறு கொண்டு தாயானவளின் மீது அன்பு கொண்டு வஜ்ரகோசம் என்று உச்சரிக்கிறார்களோ அவர்களை தேடி உன் அம்மா முதலில் ஓடி வருவேன் என் பிள்ளையே நீ இன்று இந்த வார்த்தையை சொன்னதற்கான காரணம் உன்னை தேடி வரப்போகின்ற புதிய உறவு யார் என்பதை அடையாளம் காண விரும்புகின்றாய் என் தங்கமே உன்னுடைய வாழ்க்கையில் நீ பல நாட்களாகவே தனிமையை அதிகமாக சந்தித்து கொண்டிருக்கின்றாய் தனிமையான நேரங்கள் சந்தோஷத்தை கொடுத்தாலும் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் நிம்மதி என்ற ஒன்று எப்பொழுதுமே இல்லை அம்மா எத்தனை தான் தனிமை எனக்கு நிம்மதியை கொடுத்தாலும் ஒரு உறவு என்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ளவும் என்னுடைய சந்தோஷங்களை பகிர்ந்து கொள்ளவும் எனக்கென்று தானே மன நிம்மதி என்ற ஒன்று எனக்கு கிடைக்கும் என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய் அல்லவா என் தங்கமே உன்னுடைய இந்த எண்ணத்தை பூர்த்தி செய்வதற்காக தான் இன்று உன் வராகியானவள் உன் முன்னால் தோன்றியிருக்கிறேன் வாழ்க்கை உனக்கு தெரியாமல் பல கஷ்டங்களை உனக்கு கொடுத்திருக்கின்றது அந்த கஷ்டத்தை உனக்கு தந்தவர்களும் உன் கண்முன்னாலேயே நடமாடி கொண்டிருக்கின்றார்கள் ஏனென்றால் அவர்களை உன்னால் எதுவும் செய்ய முடியவில்லை காரணம் வாழ்க்கையில் உண்மையாகவே யாரை அதிகமாக நேசித்தாயோ யார் மீது உண்மையான அன்பு வைத்திருந்தாயோ அவர்கள்தானே இது போன்ற செயல்களை செய்கின்றார்கள் நீ வைத்த அன்பின் பலனாக அவர்களுக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் உன்னால் கொடுக்க முடியவில்லை சரி நாம் கஷ்டங்களை அனுபவி அவர்களுக்கு சந்தோஷம் என்றால் அந்த சந்தோஷத்தை அவர்கள் அனுபவித்து விட்டு போகட்டும் என்றுதானே என் பிள்ளை நினைக்கின்றாய் என் தங்கமே நீ நினைப்பது போல உன்னுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்க போகிறது என்பதை இனிமேல் நீ நிச்சயமாக காணப்போகின்றாய் இது நாள் வரையிலும் பல ஏமாற்றங்களை உடன் இருந்தவர்கள் உனக்கு தந்து இனிமேல் இனிமேலாவது இந்த ஏமாற்றங்களை கடந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்குமா உண்மையான அன்பு ஒன்று வாழ்க்கையில் நிலைக்குமா உண்மையான உறவானது அது கடைசி வரை தொடர்ந்து வருமா என்று என் பிள்ளை ஏங்கி தவிக்கின்றாய் அல்லவா என் தங்கமே உன்னுடைய இந்த ஏக்கமானது உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பல அதிசக்தி வாய்ந்த திருப்பங்களை உருவாக்கி கொடுக்க போகின்றது நான் உன்னிடத்தில் பல முறை சொன்ன விஷயம் எதை உன்னுடைய எண்ணமாக என்னாலும் உருவாக்கி கொண்டிருக்கின்றாயோ அது ஒரு நாள் உன்னுடைய வாழ்க்கையாக மாறும் அது கெட்ட விஷயமாக இருந்தாலும் நல்ல விஷயமாக இருந்தாலும் அது உன் வாழ்க்கையாக மாறிவிடும் அதனால் தான் உனக்கு வேண்டுமோ, என்ன வேண்டுமோ எந்த நல்ல விஷயம் வேண்டுமோ அதை பற்றி நினைத்து என்று அம்மா என்னாலும் உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டு இருக்கின்றேன் என் தங்கமே நான் சொன்ன விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்குமா இல்லையா என்ற சந்தேகம் இல்லாமல் நீ எப்பொழுதெல்லாம் உனக்கு மனதிற்குள் சஞ்சலங்களும் குழப்பங்களும் வருகின்றதோ அந்த நேரத்தில் என்னுடைய நாமத்தை நீ சொல்லிப்பார் என் தங்கமே வஜ்ரஹோசம் என்று என் பிள்ளை சொல்கின்ற ஒவ்வொரு நேரத்திலும் உன்னுடைய மனதிற்குள் மிக பெரிய தெளிவு பிறக்கும் இந்த வராகி உனக்கு உதவி செய்வதை உன்னால் கண்கூடாக காண முடியும் என் தங்கமே பொதுவாகவே கஷ்டம் வரும் பொழுதெல்லாம் தெய்வத்தின் நாமத்தை உச்சரித்து கொண்டே இருக்கும் பொழுது உன்னை சுற்றி சூழ்ந்து வருகின்ற அத்தனை பிரச்சனைகளும் உன் உன்னை விட்டு விலகி ஓடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என் தங்கமே இன்றைய நாளில் உன் வாழ்க்கையில் உனக்கென்று ஒரு புதிய உறவு வருவதற்கான அத்தனை சூழ்நிலைகளும் காணப்படுகின்றது அவையெல்லாம் உன் முன்னாலே இருக்கின்றது என் தங்கமே வாழ்க்கையில் உண்மையான உறவு வர வேண்டும் என்றால் அதற்கு எந்த அளவிற்கு நீ உன்னை தகுதிப்படுத்தி கொள்ள வேண்டும் ஒரு ஒருமுறை சிந்தித்து பார் அவர்கள் உண்மையான உறவாக இருக்கும் பொழுது நீ அவர்களிடத்தில் உண்மையாக நடந்து கொள்ள வேண்டும் ஏற்கனவே சந்தித்த ஏமாற்றங்களினால் எந்த இடத்தில் சந்தேகப்பட வேண்டுமோ அந்த இடத்தில் சந்தேகப்பட்டு எந்த இடத்தில் உண்மையாக இருக்க வேண்டுமோ அந்த இடத்தில் உண்மையாக இருக்க வேண்டும் மாறாக இங்கு என்ன நடக்கிறது தெரியுமா உண்மையான அன்பிடம் சந்தேகப்பட்டு பொய்யான அன்பின் இடத்தில் உண்மையாகவும் நடந்து கொண்டுதான் நீ வாழ்க்கையில் ஏமாற்றத்தை தழுவினாய் இந்த முறை நீ தெளிந்து விடுவாய் ஏனென்றால் இந்த உறவு உனக்கான உறவாக கடைசி வரை இருக்கும் என் குழந்தையே உன்னை தேடி வரப்போகின்ற உறவு வாழ்க்கை துணையாகவும் அல்லது நல்ல அன்புள்ள ஒரு உறவாகவும் இருக்க வேண்டும் என்று மட்டும் எதிர்பார்க்காமல் என் தங்கமே நல்ல நட்பாகவும் உடன் பிறக்காத சகோதர சகோதரிகள் ஆகவும் ஏதாவது ஒரு உறவில் உனக்கு கிடைக்கலாம் என் தங்கமே ஒருவேளை உனக்கு தாய் இல்லை என்றால் தாயினுடைய பாசத்தை காட்டக்கூடிய ஒரு உறவு கிடைக்கலாம் இல்லை என்றால் தந்தையின் அன்பு கிடைக்கவில்லை என்றால் தந்தையின் அன்பினை கொட்டி கொடுக்கக்கூடிய ஒரு உறவு கிடைக்கலாம் உடன் பிறந்தவர்கள் இல்லை என்றால் உடன் பிறந்தவர்கள் போல உன்னை வாழ்க்கையில் வழிநடத்தக்கூடிய ஒரு உறவு கிடைக்கலாம் என் தங்கமே எந்த உறவு கிடைத்தாலும் அந்த உறவு உனக்கானது என்பதை நீ புரிந்து கொள்வாய் உனக்கு இந்த நேரத்தில் இவர்கள் கூட நம்மோடு நிலையாக இருப்பார்களா மாட்டார்களா என்ற சந்தேகம் வரும் பட்சத்தில் அதையும் கூடிய விரைவாகவே நீ கண்டு கொண்டு விடுவாய் ஏற்கனவே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த அனுபவத்தினால் யாரெல்லாம் நல்லவர்கள் யாரெல்லாம் கெட்டவர்கள் என்பதை பிரித்து அறியக்கூடிய சக்தி உனக்கு நிச்சயமாக இருக்கின்றது அதனால் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற உறவை நிலைக்கச் செய்ய வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கிறது என்பதை புரிந்துகொள் யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை யாரும் உன்னோடு கடைசி வரை இல்லை என்று என்று சொல்கின்ற என் பிள்ளை நீ எத்தனை பேருக்கு உண்மையாக இருந்தாய் நீ யாருக்கெல்லாம் உறுதுணையாக இருந்தாய் என்பதை ஒருமுறை சிந்திக்க வேண்டும் எப்பொழுதுமே அடுத்தவர்களின் மீது பழியை போட்டு தப்பிக்க கூடாது உன் பக்கம் என்ன தவறு இருந்தது உன் பக்கம் இருக்கின்ற தவறினால் வாழ்க்கையில் என்ன நிகழ்ந்தது என்பதையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்னுடைய பிள்ளை என்பதற்காக கண்மூடித்தனமாக ஒருபொழுதும் அம்மா உனக்கு உதவி செய்துவிட மாட்டேன் உன் பக்கம் இருக்கின்ற நியாயம் உன் பக்கம் இருக்கின்ற நேர்மை இவை எல்லாவற்றையும் உணர்ந்த பிறகுதான் அம்மா உனக்கு உதவிகளை செய்ய தேடி வந்திருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே மனதிற்குள் எண்ணங்கள் தெளிவாக மட்டும் இருந்துவிட்டால் போதாது அதை செயல்படுத்தக்கூடிய திறமையும் உனக்குள் இருக்க வேண்டும் நினைப்பது ஒன்றும் அதை நடக்கும் பொழுது அது வேறொன்றாகவும் நடக்கக்கூடாது நினைத்ததை சரியாக எவன் ஒருவன் செய்து முடிக்கின்றானோ அவன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் பெற்றவனாக மாறிவிடுவான் என்பதை மறந்துவிடாதே என் தங்கமே உனக்கென்ற அன்பினை கொடுக்கக்கூடிய ஒரு உறவு கிடைக்கும் பட்சத்தில் அவர்களிடத்தில் எந்த நிபந்தனைகளும் விதிக்காமல் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என் தங்கமே எல்லாவற்றிற்கும் மேலாக நீ நினைக்கலாம் அம்மா நீ பொய்யான உறவுகளை அடையாளம் காண சொல்கிற ாய் அதன் பிறகு எல்லோரிடத்திலும் நல்லபடியாக பழக சொல்கின்றாய் அப்படியானால் நான் எப்படிதான் இவர்களை கண்டுபிடிப்பது என்று என் பிள்ளையே நீ கேட்கின்றாய் அல்லவா என் தங்கமே உனக்கு நான் எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஒரே ஒரு விஷயம் எந்த ஒரு உறவிடத்திலும் எதிர்பார்ப்புகள் இருக்கக்கூடாது உன்னுடைய அன்பிற்கு அவர்கள் பாத்திரமாக இருந்தால் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள் அப்படி இல்லை என்றாலும் பரவாயில்லை இல்லை என்று நினைத்துக்கொள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தோடு தான் ஒரு உறவோடு நீ பேசவோ பழகவோ செய்ய வேண்டும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும் வாழ்க்கையில் உன்னை நாடி வருகின்ற புதிய உறவுகளை நீ நிச்சயமாக உன்னோடு தக்க வைத்துக் கொள்வாய் என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும் என் தங்கமே அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே எதை நினைத்தும் வருந்தாதே நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும் என் அன்பு என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும் ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி